அமெரிக்காவில் ஸ்டாலின் ஆட்சி நிர்வாக பணிகளை கவனிக்கப் போவது யார்? இதை கேட்டு பலரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். முதல்வர் ஸ்டாலின் கிட்டத்தட்ட இரண்டரை வாரங்கள் அமெரிக்காவில் இருப்பார். பல்வேறு முதலீடுகளை தமிழ்நாட்டை நோக்கி கொண்டு வருவதற்கான அவர் அமெரிக்கா சென்றுள்ளார். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் ஆட்சி நிர்வாகத்தை கவனிக்கப் போவது யார் என்ற கேள்விகளும் எழுந்துள்ளன. நேற்று இரவு அமெரிக்காவுக்கு புறப்பட்டார் முதல்வர் ஸ்டாலின். செல்வதற்கு முன்பு இரண்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு கூடுதல் பொறுப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது. சரியாக முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா செல்வதற்கு சில மணி நேரங்களுக்கு முன் இந்த மாற்றங்கள் செய்துள்ளார். அதாவது தமிழக அரசின் விஜிலன்ஸ் கமிஷனர் மற்றும் வருவாய் நிர்வாக கமிஷனர் ஆகிய இரண்டு பொறுப்புகள் வகித்த கூடுதல் தலைமை செயலாளர் எஸ் கே பிரபாகரை தமிழக அரசின் பணியாளர்கள் தேர்வாணையத்தின் தலைவராக சமீபத்தில் நியமித்தார் ஸ்டாலின். பிரபாகர் மாற்றப்பட்ட நிலையில் அவர் வகித்த இரண்டு பதவிகளும் அதிகாரிகள் நியமிக்கப்படாமலும் இருந்தனர். இந்த நிலையில் விஜிலன்ஸ் கமிஷனர் பதவியை குடிநீர் வடிகால் வாரியத்தின் கூடுதல் தலைமை செயலாளரான மணிவாசன் ஐ ஏ எஸ்க்கு கூடுதல் பொறுப்பாகவும், வருவாய் நிர்வாக கமிஷனர் பதவியை வருவாய்த்துறை செக்ரட்டரியாக இருக்கும் அமுதா ஐ ஏ எஸ்ஸிடமும் கூடுதல் பொறுப்பாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை தலைமை செயலாளர் முருகானந்தம் பிறப்பித்திருந்தார். சமீபத்தில் தமிழ்நாட்டின் தலைமை செயலாளராக என் முருகானந்தம் தேர்வு செய்யப்பட்டார். தமிழ்நாடு தலைமை செயலாளராக இருந்த சிவதாஸ் மீனா மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையகத்தின் தலைவராக சிவதாஸ் மீனா நியமனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் புதிய தலைமை செயலாளராக என் முருகானந்தம் தேர்வு செய்யப்பட்டும் உள்ளார். அது மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் அதிகாரிகள் மாற்றம் சில நாட்களுக்கு இனி இருக்காது என்று திமுக வட்டார தகவல்களும் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அடுத்ததாக தமிழ்நாட்டில் பெரும்பாலும் ஒரு வாரத்தில் அமைச்சரவை மாற்றம் இருக்கலாம் என்கிறார்கள். இதற்கான லிஸ்ட் ரெடியாகிவிட்டதாகவும் செய்திகள் வெளிவந்தன. வரும் நாட்களில் தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியாக பல திருப்பங்கள் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக ஆளும் திமுகவில் பல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் என்று தகவல்களும் வெளியாகியுள்ளன. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்லும் முன் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த மாற்றம் செயல்படவில்லை. அமைச்சர் செந்தில் பாலாஜி வெளியே வருவதில் தாமதம், கட்சியில் சீனியர் ஜூனியர் மோதல் உள்ளிட்ட பல காரணங்களாக அமைச்சரவை மாற்றம் செயல்படவில்லை. அதே போல துணை முதல்வர் பதவிக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதுவும் நடக்கவில்லை. இதனால் முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு சென்றுள்ள நிலையில் இங்கே கட்சி அதிகாரத்தை கவனிக்கப் போவது யார் என்ற கேள்விகளும் எழுந்துள்ளன. தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் கிடையாது. ஆனாலும் பெரும்பாலும் நிர்வாகத்தை அவரே பொறுப்பெடுத்து கவனித்துக் கொள்வார் என்றும் கூறப்படுகிறது. தலைமை செயலாளர் முருகானந்தம் தினசரி பணிகளை கவனிப்பார், நிர்வாக பணிகளை மேற்பார்வையிடுவார். அதே சமயம் ஆட்சி கட்சி ரீதியிலான பணிகளை உதயநிதி ஸ்டாலின் கவனிப்பார். இந்த பணிகள் அனைத்தையும் ஆன்லைன் மூலம் அமெரிக்காவில் இருந்து முதல்வர் ஸ்டாலின் கவனித்துக் கொள்வார் என்றும் கோட்டை வட்டாரங்களும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.